ஆதாரம் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவுச வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றத பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படிங்கற தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படிಂದ್ರது வந்து தக்ஷிணாயனத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துலேருந்து பார்த்த உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுசு தனுர் மாதம் வரலும் வந்து தக்ஷிணாயனம் வரும் இந்த தக்ஷிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுமாரணம் ஃபங்க்ஷன்ஸா இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களா சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படி சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தேன்லையினால் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போய்டுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்க இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாதத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதன ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாந்தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்த இல்லையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுல இருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன ஆழ் மீன் பன்னெண்டு ஆழ்வார்கள்ல பெண்ன்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்துஞ்சயா அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து இது மார்கழி முருகே அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியா ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த அதாவது இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காமல் வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிற சூரியன் உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்ப நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா உக்தி அந்திரம் சூக்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்போசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையினால் இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டுலேருந்து இருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாசத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் செவ்வாயும் சூரியனும் இந்த மாசம் ஆரம்பத்திலேயே இருக்கார் அதனால் வந்து எதிர் முதல்ல வந்து எதிர்பாலத்தவரோட ரொம்ப ஜாகிரதையா இருந்தோ கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையா இருந்தோம் இன்வெஸ்ட்மென்ட் கொஞ்சம் ஜாகிரதையா பண்றத ஜாகிரதா பாக்குறது நல்லது இந்த மாசத்துல பார்த்த ஒரு ஒரு வாரத்திலேயே பார்த்தேன்னா உங்களுடைய ராசியில வக்கர குரு வந்து அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் புதன் வந்துடுறார் பரிவர்த்தனை யோகம் வருது அதனால உங்களுக்கு மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட்டு தொழிலில் வந்து அதிகமாக முதலீடு செய்யாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது பணவரவருக்கு வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை எடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தொழிலில் வந்து நல்லபடியான ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அது தவிர பார்த்தாலும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஆனால் சிறு சிறு தடங்கள் வந்து அதற்கு பிறகு அந்த தடங்களை தாண்டி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ராசியில் இருக்கக்கூடிய வக்கர குரு பகவான் அதாவது சிவராஜ யோகத்தை கொடுக்குறார் அதனால வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ரொம்பவும் பொறுமையாகவும் ஜாகிரதையாகவும் பண்றது நல்லது ஏன்னா பரிவர்த்தனை யோகத்துல வேற இருக்கு சமசப்தமத்தில் சுக்ரன் வேற இருக்கார் அதனால் வந்து அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது காதல் அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சு ஏழு சம்பந்தம் வர்றதுனாலையும் பதினொன்றாம் அதிபதியும் அங்கே போய் இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால மனசை கண்ட்ரோல்ல வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலை நிச்சயமாகவே நல்லபடியாக இருக்கும் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனை அமையக்கூடிய வாய்ப்புகளும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல போய் இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் பரிவர்த்தனை இவ்வளவு நாளாக குழந்தை பிரச்சனை இருந்தவங்க குழந்தை இல்லாமல் இருந்தவங்க திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் குழந்தை பாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த சார்ட் அக்கௌண்டன்ட்டா இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த புத்தகம் அந்த மாதிரியான விஷயங்கள் பேப்பர் அந்த மாதிரி பிரிண்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க கவிஞர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க ஆர்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷன் எலக்ட்ரிக்கல் எலெக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் செக்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த நரம்பு சம்பந்தமான பெரிய உங்களுடைய உடல்நிலை சீராக கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது வந்து அந்த விசேஷத்தை நிச்சயமாக கொடுக்காது காதல் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் திருமணம் வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால திருமணத்திற்கு அடுத்த மாசத்துக்கு மேலதான் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும் நினைக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக முயற்சிகள் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு காது சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து சற்று பின்னடைவை கொடுக்கும் எப்படின்னா முதல் டாப் யூனிவர்சிட்டி இல்லாமல் கொஞ்சம் அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும் சனி ராகு சேர்ந்து இருக்கிறது ஒன்பதாம் இடத்துலன்றது வந்து தந்தைக்கு பின்னடைவை நிச்சயமாக கொடுக்கும் தந்தையின் மூலமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அவருடைய அதாவது சொத்துக்கள் வர்றதெல்லாம் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த மாசத்தில் பார்த்த இடையனால் அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவி கணவனுக்கும் வரக்கூடிய அவர்களால் வரக்கூடிய சொத்துக்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல உண்டு இந்த மாசத்துல தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் ஏன்னா ஆறாம் மடத்துல வந்து புதன் இருக்கிறதும் ஆறாம் மடத்திலிருந்து ஏழாம் மடம் போடுறது ஏழாம் மடத்துல இருந்து எட்டாம் மடமும் போடுறது இந்த மாதத்துல பார்த்தாலே புதன் ஆறாம் இடத்தில் இருக்கும் போது சுக்கரனோட சேர்ந்திருக்க இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வேலையில் ஏற்றம் மாற்றம் உங்களுக்கு வந்து சில நாட்கள் நீங்க வந்து அதாவது நீங்க முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் புது முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்ற ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் உங்களால முடிஞ்ச நெல்லு வந்து தானம் கொடுத்துட்டு போகும் நெல்லு வாங்கி தானம் கொடுத்துட்டு போனீங்கன்னா சந்திரனுக்கு உண்டான ஒரு தானியம்னு சொல்றதுனால உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் கம்மியாக கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மாசம் வந்து நீங்க போய் ஒரு விஷ்ணு கோவிலில் அதாவது நாராயணன் கோவிலில் போயிட்டு இந்த வைகுண்ட ஏகாசி வேற வருது பெருமாள் கோவிலில் போயிட்டு துளசி மாலை ஒரு பத்து மூலம் வாங்கி கொடுங்க அது வந்து ரொம்பவும் விசேஷமா இருக்கும் அது வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல அப்படியே இருக்கிற இடம் தெரியாம போகும்